வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். வருமுன் காக்கும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற E V K S Elangovan முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதிமுகவின் படுதோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடும் குற்றச்சாட்டு. கோடைக்காலத்தில் மின் விநியோகத்தில் பாதிப்பு இருக்காது. மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி திட்டவட்டம். அதிமுக ஆட்சியின் போது நிலக்கரி போக்குவரத்து டெண்டரில் ஆயிரம் கோடி ரூபாய் வரை மோசடி புகார். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக பொறியாளர்கள் உட்பட பத்து பேர் மீது வழக்கு. கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழகம் மற்றும் இலங்கையைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தெப்ப உற்சவம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். முதலாவது மகளிர் premier league T twenty cricket தொடர் இன்று தொடக்கம். நவி மும்பையில் நடைபெறும் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோதல். தமிழ்நாடு காலநிலை மாற்ற நிர்வாகக் குழுவின் முதல் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், தலைமைச் செயலாளர் இறையன்பு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் காலநிலை மாற்றம் மற்றும் சூழலியலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருமுன் காக்கும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்படுவதாக கூறினார்.
இந்த அரசு வருமுன் காக்கக்கூடிய அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை, பல்லுயிரியத்தை பாதுகாப்பது என்பது இந்த அரசின் முக்கியமான கடமையாக கருதுகிறோம். ஒரு மாநிலத்தை கார்பன் சமநிலையை எட்டிய மாநிலமாக அறிவிக்க வேண்டுமெனில் அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் கார்பன் சமநிலையை அடைய வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள பத்து கிராமங்களை மீள் தன்மையுடைய கிராமங்களாக கிளைமேட் ரெசிலண்ட் வில்லேஜஸ் மாற்றுவதற்கான திட்டம் துவக்கப்படுகிறது. நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அந்த வளர்ச்சி வளங்குன்றா நீடித்து நிலைக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். வளர்ச்சி ஒரு கண் என்றால் காலநிலை மாற்றம் பற்றிய சிந்தனை இன்னொரு கண். ஆகவே இந்த இரு கண்களும் மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு தேவை.
தமிழ்நாடு பட்ஜெட் மார்ச் இருபதாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் வணிக மற்றும் வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடன் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் ஆலோசனை மேற்கொண்டனர். வணிக மேம்பாடு, வணிகர்கள் பாதுகாப்பு குறித்து சட்டம் இயற்றுவது, சலுகைகள், சிறு குறு வணிகர்களுக்கு தேவையான வரி சலுகைகள் குறித்து கூட்டத்தில் விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் மார்ச் ஆறாம் தேதி ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது.
சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு எண்ணித் துணிக என்ற தலைப்பில் தமிழகத்தின் பெண் ஆளுமைகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, ஒரு நாடோ சமுதாயமோ முன்னேற வேண்டும் என்றால் அங்கு உள்ள மகளிர் முன்னேற வேண்டும் என்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பின்பு நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் பெண்கள் முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டுள்ளார். மகளிருக்கு வாய்ப்பளிக்காத, மகளிரை பின்தள்ளக்கூடிய எந்தவொரு நாடும் சமுதாயமும் வளர்ந்தது இல்லை என்று ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan Chennai Anna அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த E V K S Elangovan தாம் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்கும் நாள் குறித்து சபாநாயகர் அப்பாவு தெரிவிப்பார் என்று கூறியுள்ளார்.
இல்லை, விரைவில் அறிவிக்கப்படும். சபாநாயகர் அவர்கள் அதை தெரிவிப்பார் என்று நினைக்கிறேன்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவின் படுதோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இதுகுறித்து ஓ பி எஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அழிவுப் பாதைக்கு அழைத்துச் சென்ற நம்பிக்கை துரோகி என்று விமர்சித்துள்ளார். கட்சிக்கு உழைத்தவர்கள் ஒதுக்கப்பட்டதுதான் இந்த படுதோல்விக்கு காரணம் என்று கூறியுள்ள ஓ பன்னீர்செல்வம், அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஓ பி எஸ் உள்ளிட்டோரை கட்சியில் இருந்து நீக்கி கடந்த ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஓ பி எஸ் தரப்பு மனுவுக்கு மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் பதில் மனு தாக்கல் செய்யும்படி அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்டு விசாரணையை மார்ச் பதினேழாம் தேதிக்கு தள்ளி வைத்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் வரும் ஐந்தாம் தேதி எழுபது ஜோடிகளுக்கு திமுக சார்பில் இலவச திருமணம் நடத்தி வைக்கப்படவுள்ளது. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் பணி தொண்ணூற்று ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் கோடைக்காலத்தில் மின் விநியோகத்தில் பாதிப்பு இருக்காது என்றும் கூறினார். சென்னை பெருங்குடி மண்டலத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின் கம்பங்கள், எல் இ டி விளக்குகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அதன்படி ஷீலா நகர் ஏரிக்கரை தெருவில் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுபத்தைந்து மின் கம்பங்கள், எல் இ டி விளக்குகள், புழுதிவாக்கம் பகுதியில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மின் கம்பங்கள் உள்ளிட்டவற்றை அவர் திறந்து வைத்தார். பின்னர் அமைச்சர் பேசுகையில், திட்டமிட்ட மதிப்பீடு தொகையை விட குறைவான அளவிலேயே பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளதாகவும் திமுக ஆட்சிக் காலத்தில் மக்கள் வரிப்பணம் கவனமாக செலவிடப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். சாலை விபத்தில் உயிரிழந்த திமுக சமூக செயற்பாட்டாளர் ஸ்டாலின் ஜேக்கப் மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
திமுக சமூக செயற்பாட்டாளரும் வாட்டக்கருவாட் என்ற உணவு நிறுவனத்தின் இணை நிறுவனரும் பிரபல புகைப்பட கலைஞருமான ஸ்டாலின் ஜேக்கப் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது பின்னால் வந்த லாரி மோதி உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். துடிப்பான சமூக வலைதள செயல் வீரர் ஸ்டாலின் ஜேக்கப் இத்தனை இளம் வயதில் நம்மை விட்டு பிரிந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டாலின் ஜேக்கப்பை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் மற்றும் உடன்பிறப்புகளுக்கு இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே துணி துவைக்கும் போது ஏற்பட்ட தகராறில் பிரபு என்ற ராணுவ வீரர் உயிரிழந்தார். இந்த நிலையில் ராணுவ வீரரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரபுவின் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அண்ணாமலை பிரபுவின் குடும்பத்திற்கு நிதி உதவியாக பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை தமிழகத்தில் வட மாநிலத்தவர் பாதுகாப்பாக இருப்பதாக கூறினார். பீகார் மாநில பாஜக தலைவர் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கடலூரில் மாவட்ட நூலகத்துறை சார்பில் புத்தக கண்காட்சி தொடங்கியது. மஞ்சக்குப்பம் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த புத்தக கண்காட்சியை அமைச்சர் கணேசன் தொடங்கி வைத்தார். பத்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த புத்தக கண்காட்சியில் நூற்றிற்கும் மேற்பட்ட அரங்குகள் புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அங்கு தினமும் சொற்பொழிவு நிகழ்ச்சியும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. நீதி கேட்டு நெடும் பயணம் என்கின்ற பெயரில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் விவசாயிகளுடன் கன்னியாகுமரி முதல் டெல்லி வரை பேருந்து பயணத்தை மேற்கொண்டுள்ளார். கன்னியாகுமரியில் தங்கள் பயணத்தை தொடங்கி சென்னை வந்த அவரை சமூக ஆர்வலர் மேதா பக்டர் வரவேற்றார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பி ஆர் பாண்டியன் மரபணு மாற்றப்பட்ட விதைகளை இந்தியாவிற்குள் அனுமதிக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பயணத்தை தொடங்கவுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் நாகூரை அடுத்துள்ள பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சி பி சி எல் எண்ணெய் நிறுவனம் இயங்கி வருகிறது. பல்வேறு இடங்களில் இருந்து சேகரிக்கப்படும் கச்சா எண்ணெய் பனங்குடி ஆலையில் இருந்து பைப்லைன் வழியாக காரைக்கால் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த பைப்லைனில் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் கச்சா எண்ணெய் கடல் முழுவதும் பரவியது. இதனால் சுவாசக் கோளாறு ஏற்படுவதோடு கடலில் மீன்கள் செத்து மிதப்பதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். பைப்லைனை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே உடைந்த பைப்லைனில் இருந்து அதிக அளவிலான கச்சா எண்ணெய் பீரிட்டு வெளியேறி வருவதால் அதனை தடுக்க இந்திய கடலோர காவல்படை, எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் மற்றும் மீன்வளத்துறையினர் கப்பல்களில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் பற்றி எரியும் காட்டுத் தீயால் ஏராளமான மரங்கள், செடி கொடிகள் தீயில் கருகி நாசமாகி வருகின்றன. மேலும் இந்த காட்டுத்தீயை அணைக்க நூற்றிற்கும் மேற்பட்ட வனத்துறையினர் போராடி வரும் நிலையில் வேல்வியூ பகுதியிலும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் உதகை நகரில் மின் விநியோகம் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் இருநூறு ஏக்கர் வனப்பகுதிக்கு மேல் எரிந்து நாசமாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
நிலக்கரி போக்குவரத்து டெண்டரில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக பொறியாளர்கள் உட்பட பத்து பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினோரு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அப்போதைய அதிமுக ஆட்சியில் மின்சாரத்திற்கான நிலக்கரியை வெளிமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு கொண்டு வருவதில் போடப்பட்ட டெண்டரில் முறைகேடு நடந்து இருப்பதாக அறப்போர் இயக்கம் சார்பில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் பகிர்மான கழக அதிகாரிகள் ஐந்து பேர் கொண்ட குழு டெண்டர் ஒதுக்கீடு செய்ய அரசால் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அக்குழு சவுத் இந்தியா கார்ப்பரேஷன் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சாதகமாக செயல்பட்டு மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசுக்கு சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டையைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் தரகர் ஹனீஃபா, ஓட்டுநர் விஜய் மற்றும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் உதவியாளராக இருந்த ரவி ஆகியோர் இணைந்து அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பதினோரு லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக் கொண்டு மோசடி செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் தற்பொழுது தலைமைச் செயலகத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையில் உதவி பிரிவு அலுவலராக பணிபுரிந்து வரும் ரவி மற்றும் விஜய் ஆகியோரை கைது செய்துள்ளனர். கும்பகோணத்தில் வங்கி அதிகாரி பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் நான்கு பேருக்கு விதிக்கப்பட்ட சாகும் வரை ஆயுள் தண்டனையை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உறுதி செய்தது. தஞ்சை மகளிர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து நான்கு பேரும் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தண்டனையை உறுதி செய்தது. ஆட்டோ ஓட்டுநருக்கு விதிக்கப்பட்ட ஏழு ஆண்டு சிறை தண்டனையை மூன்று ஆண்டாக குறைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சென்னையில் நகை வியாபாரியிடமிருந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக ரவுடி இம்ரான் உள்ளிட்ட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவர்களிடம் இருந்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் மற்றும் முப்பது லட்சம் மதிப்பிலான நகை, லேப்டாப் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆந்திராவில் இருந்து பேருந்து மூலமாக தங்க நகை வாங்க வியாபாரிகள் அதிக பணத்துடன் வருவார்கள் என்ற தகவலை சக சிறைவாசி கூறிய நிலையில் ஜாமீனில் வெளிவந்த இம்ரான் இந்த கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்தியது தெரியவந்துள்ளது. கொள்ளையடித்த பணத்தை ஆடம்பரமாக செலவிட்ட இம்ரான் கோவாவில் ஒரே நாளில் பதிமூன்று அழகிகளுடன் உல்லாசமாக பொழுதை போக்கியது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் காலாவதியான மாத்திரைகள் வழங்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காய்ச்சல் இருப்பதாக கூறி மருத்துவரை அணுகியுள்ளார். அவரை சோதித்த மருத்துவர் மாத்திரைகளை வழங்கியுள்ளார். மகேஷ் மாத்திரையை பிரித்து பார்த்து அவை பழுப்பு நிற புள்ளிகளுடன் காலாவதியான நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது முறையாக பதிலளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியார் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. இதில் தமிழகம் மற்றும் இலங்கையைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் ஏராளமானோர் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் கூடினர். கச்சத்தீவிற்கு பயணிகளை ஏற்றிச் செல்ல அனுமதிக்கப்பட்ட படகின் வரிசைப்படி பக்தர்கள் சோதனை செய்யப்பட்டு படகுகளில் புறப்பட்டுச் சென்றனர். கச்சத்தீவை சுற்றி ரோந்து கப்பல்களை பாதுகாப்பிற்காக இலங்கை கடற்படை நிறுத்தி வைத்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர தெப்ப உற்சவம் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு நடைபெறும் இந்த நிகழ்வின் முதல் நாளில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, சீதாதேவி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் ஆகியோர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்த நிகழ்வை திரளான பக்தர்கள் கண்டுகளித்தனர். பி சி சி ஐ நடத்தும் முதலாவது மகளிர் பிரீமியர் லீக் டி டுவெண்டி தொடர் திருவிழா மும்பையில் இன்று தொடங்குகிறது. I P L தொடரை போன்று மகளிர் பிரீமியர் லீக் டி டுவெண்டி தொடரை நடத்த பி சி சி ஐ முடிவு செய்துள்ளது. டெல்லி, மும்பை, குஜராத், பெங்களூர், லக்னோ ஆகிய ஐந்து நகரங்களை அடிப்படையாக கொண்ட அணிகள் இதில் பங்கேற்கின்றன. சமீபத்தில் வீராங்கனைகளின் ஏலம் முடிவடைந்த நிலையில் முதலாவது மகளிர் பிரீமியர் லீக் டி டுவெண்டி தொடர் இன்று தொடங்கி வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுகின்றன. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் தலா இரண்டு முறை மோதும் நிலையில் புள்ளிகள் அடிப்படையில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெறும். நவி மும்பையில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் முதல் போட்டியில் ஹர்மன் ஹர்மன்பிரீத் கவுர் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணியும் பெத்முனி தலைமையிலான குஜராத் ஜெயின்ஸ் அணியும் மோதுகின்றன. சிலம்பரசனின் பத்து தல படத்தின் டீசர் வெளியாகி ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது. சிலம்பரசனின் பஞ்ச் வசனத்துடன் கௌதம் கார்த்திக், கௌதம் மேனன், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. படம் வரும் முப்பதாம் தேதி வெளியாகிறது.
ஏஜி ராவண ஆட்சி நடக்குதுன்னு எல்லா பயலுக்கும் தெரியும்ல. மண்ணை ஆள்றவனுக்கு தாம்ல எல்ல, மண்ணை ஆள்ற எனக்கு அது இல்லை. நான் படியேறி மேல வந்தவன்ல, எதிரிகளை மிதிச்சேரி மேல வந்தவன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வருமுன் காக்கும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற E V K S Elangovan முதலமைச்சர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதிமுகவின் படுதோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடும் குற்றச்சாட்டு. கோடைக்காலத்தில் மின் விநியோகத்தில் பாதிப்பு இருக்காது. மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி திட்டவட்டம். அதிமுக ஆட்சியின் போது நிலக்கரி போக்குவரத்து டெண்டரில் ஆயிரம் கோடி ரூபாய் வரை மோசடி புகார். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக பொறியாளர்கள் உட்பட பத்து பேர் மீது வழக்கு.
கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழகம் மற்றும் இலங்கையைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தெப்ப உற்சவம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். முதலாவது மகளிர் premier league T twenty cricket தொடர் இன்று தொடக்கம். நவி மும்பையில் நடைபெறும் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் குஜராத் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோதல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.